Yoga channel. நம்ம யோகா சேனல்ல இன்னைக்கு வந்து மார்கழி நாலாவது நாள் வியாழக்கிழமை எல்லா வேலையும் முடிஞ்சு காலையிலேயும் இப்போ வந்து நான் சமையல் பண்ண போகிறேன். வாங்க என்ன சமையல்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ஒன் பாட் ரெசிபி தான் வைக்க போகிறேன். தக்காளி சாதம் சூப்பரான பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தக்காளி சாதம். அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன், வறுவல் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பெல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு குக்கர் பாத்திரம் எல்லாமே ரெடியாக வச்சுட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செஞ்சிடலாம்னு பார்க்கணும். நம்மள வீடியோக்குள்ளே போகும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறந்துடாமல். ஒரு ஸ்டங்க் ஸ்லீப் ஆயிடுச்சு தங்க வா. இப்போ வந்து குக்கர் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இங்கே வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டு இங்கே வந்து அரிசி ஊற வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இங்கே வந்து தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இங்கே இஞ்சியும் போட்டு தட்டி வச்சுருக்கிறேன். மல்லித்தழை, கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி. இங்கே வந்து உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம சிம்பிளாக பண்ண போகிறோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சுனால சரி டக்குன்னு போ டெய்லி வந்து குழம்பு ரசம் கொண்டு போகிறோமா, இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் உருளைக்கிழங்கு கொடுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ தக்காளி சாதத்துக்கு மொதல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த பக்கமும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, தக்காளி சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம உருளைக்கிழங்குக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உருளை உருளைக்கிழங்குல கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை சேர்த்து இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து விட்டாச்சு. இதை கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா வேக விட்டுருவோம் உப்பு போட்டு. அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நான் இவ்வளவுதான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நிறைய பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அப்போ தான் கொஞ்சம் வாயு உருளைக்கிழங்கு வாயுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் உண்டனாவே சேர்த்தாச்சு. இங்கே வந்து உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட் உப்பு. இப்போ நல்லா வறுத்து விட்டுறலாம். இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா சிம்மிலே வச்சு விட்டுறணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வர மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம தட்டி வச்சா பூண்டு இஞ்சியும் கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி தட்டி வைக்கணும். தட்டி வச்சு சேர்க்கணும். அப்போ தான் தக்காளி சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி சாதம் வந்து இப்போ சிம்பிளாக பண்ணணும்னா இப்படி பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுச்சு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் தக்காளி சாதத்துக்கு. இங்கே வந்து மிளகாத்தூள், அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மசாலா ஐட்டம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். இது எண்ணெயிலே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வதங்கிரும் தக்காளி. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் நான் ஒரு நாலு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய பழமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கின அப்புறம் தான் நம்ம மல்லித்தழை சேர்க்கணும். நல்லா வதக்கிடலாம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இங்கே குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு தக்காளி சாப்பாடு குக்கரில் வச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம்.
நல்லா க கொஞ்சம் இப்படி கிளறி கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு வருங்க. ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடும். உருளைக்கிழங்குனா போதும், எல்லா பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லா சாதத்துக்குமே வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். அதில் எங்கள் பையன்லாம் உருளைக்கிழங்கு சாதம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அடிக்கிற தடவை ஏன்க்கா உருளைக்கிழங்கு செய்கிறீங்கன்றீங்க. பையன் ஸ்கூலுக்கு நமக்கு சிம்பிளாக வேகலை ஆகணும்னா உருளைக்கிழங்கு தான். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சு நல்லா சிம்மில் வச்சு விடுங்க. ஆனில் வைக்க வேண்டாம், ஆனில் வச்சா தீஞ்சிரும். அதனால சிம்மில் வச்சே வேக விட்டுறலாம். இங்கே வந்து தக்காளி வந்து நல்லா மசியணும். நல்லா எடுத்து எடுத்து கிளறி விட்டுருங்க. இப்படி நல்லா மசிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்து மல்லித்தழை சேர்த்துட்டு அரிசி சேர்க்கணும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து எடுத்து நல்லா கிளறி விட்டேன். நல்லா மசிஞ்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும் தக்காளி பேஸ்ட்டாக. அதனால அப்போ தான் தக்காளி சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். நம்ம பச்சை வாடை அடிச்சுன்னா தக்காளி சாதம் நல்லா இருக்காது. இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். தக்காளி சாதத்துக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வணக்கி விட்டு நம்ம வந்து இப்போ அரிசியை போட்டு சேர்த்துடலாம். இப்போ நான் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்குறேன், ரெண்டு டம்ளரு. அதை அப்படியே சேர்த்து விட்ருங்க. அரிசியை சேர்த்து விட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த தக்காளியிலே வந்து இந்த அரிசி நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சே நிமிஷம், அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு செகண்டு நல்லா வெந்துச்சுன்னா நல்லா உதிரியாக இருக்கும் சாப்பாடு வந்து. அதனால இந்த அது தக்காளி இந்த பேஸ்ட்டோட கொஞ்ச நேரம் அரிசியை வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பாடு வந்து இப்படி கொதி வந்துடணும். இப்படி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து அரிசி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உதிரியாக இருக்கும். சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு இதில் ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றி ஒரு செம்பு அரை செம்பு ஊற்றுவேன். இப்போ நான் இங்கே ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஊற்றிட்டு வேறு எதுவுமே அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். தக்காளி சாப்பு சாதம் எப்படி சிம்பிளாக நம்ம பண்ணினது வேகம் அஞ்சே நிமிஷம் தான். எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தா நம்ம டக்குன்னு ஆயிரும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வந்து உருளைக்கிழங்கு பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ எடுத்து இப்படி கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் கொஞ்சம் உண்டனா விட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் உண்டனா விட்டுருக்கிறேன் நான் வந்து. இன்னும் நல்லா ஃப்ரை ஆகட்டும் உருளைக்கிழங்கு வந்து. இங்கே வந்து விசில் வந்து மூணு விசில் வந்தால் போதும் நமக்கு சாப்பாடு நல்லா. ஒரு ரெண்டு விசில் கையில் வச்சுருங்க, ஒரு விசில் சிம்மில் வச்சு விடுங்க. சாப்பாடு நல்லா உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு ஆகிட்டு இருக்கு. இந்த சாப்பாடுக்கு வந்து ஒரு கத்தரி வத்தல் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலேயே போட்ட கத்தரி வத்தல். நான் எல்லா வத்தலுமே போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்டா நம்ம வந்து கத்தரி வத்தல் எல்லாமே நம்ம சந்தையில் வாங்கிட்டு வர கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வர, ஒரு ஒரு பூரி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரதை நான் என்ன பண்ணிடுவேன், நல்லா வேக வச்சு இந்த கத்தரி வத்தல் வந்து நல்லா அறுத்து உப்பு போட்டு லைட்டாக ஒரே ஒரு கொதி விட்டு வெயிலில் காய வச்சு ஒரு நாலு நாளைக்கு காய வச்சோம்னா இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு காஞ்சிரும். இதை வந்து த தண்ணி சாப்பாடுக்கு கஞ்சியும் போட்டு வச்சுருக்கேன். கஞ்சிக்கு இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கத்திரி வத்தல் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலேயே போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் காயை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எல்லா காயிலுமே வத்தல் போடலாம். நான் போட்டு வச்சுருக்கேன். சீனி ஒரு வத்தை, வெண்டை வத்தை, கத்திரி வத்தை எல்லாமே நம்ம போட்டு வீட்டிலேயே வச்சுக்கிறது. இப்போ விசில் வரட்டு நம்ம பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இந்த மாதிரி அடி பிடிச்சிருக்கும், அதை நல்லா எடுத்து எடுத்து கிளறி விடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் சாப்பாடு விசில் வரப்போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உருளைக்கிழங்கையும் இப்போ வடைச்சட்டியும் கழுவி வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு எனக்கு வந்து. வந்து உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்கு பாருங்க சூப்பராக. இந்த மாதிரி நல்லா வறுத்து கொடுத்தோம்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே வந்து வத்தல் நல்லா கஞ்சி வத்தல் கொஞ்சமாக சாப்பாடு இருந்துச்சு நைட்டு வச்ச சாப்பாடு, அதை நல்லா கஞ்சி வச்சு எனக்கு வத்தல் வறுத்துட்டு அதே மாதிரி தக்காளி சாப்பாடுக்கு வத்தல் சூப்பராக இருக்கும். பையங்க பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க அந்த வத்தல் வந்து. இப்போ சாப்பாடை பார்த்துடலாம். சூப்பராக இருக்கு பாருங்க தக்காளி சாதம். நல்லா குக்கர்லேயே வச்சாச்சு, நல்லா உதிரியாகவும் சூப்பரான தக்காளி சாதம் நம்ம வீட்டில் ரெடியாக இருக்குது. இப்போ போட்டு கொடுத்துடலாம், தம்பி சாப்பிடட்டும். அவனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக இருக்கும் பாருங்க. சாப்பாடு வந்து இந்த மாதிரி செய்யணும், தண்ணி அளவாக வைக்கணும். அதே மாதிரி வந்து அந்த சாப்பாடை வந்து எண்ணெயிலே நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுறணும். அந்த தக்காளியிலே கொஞ்சம் வேக விட்டோம்னா சாப்பாடு இந்த மாதிரி உதிரியாக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்துடலாம். இப்போ வத்தல் வத்தல் கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக பண்ணியாச்சு. ஒன் பாட் ரெசிபி, தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல், வத்தல், கஞ்சி, இதுதான் இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு கொஞ்சம் டிஃபனில் எடுத்து வச்சுட்டு அவன் சாப்பிட்டு இப்போ கிளம்பிடுவேன். நாளைக்கு சூப்பர் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருமே ஃபுல் விளாக் போடுங்கக்கா, ஃபுல் விளாக் போடுங்கன்றீங்க. கண்டிப்பாக வந்து தூங்குறவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல. சரி நம்ம தான் எந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களை எந்திரிக்க நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உசுப்புறது. இன்னும் கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு போடுறேன். நான் என்னென்ன வேலை செய்கிறேன்ட்டு நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.